மிக குறைந்த கல்வி கட்டணத்துக்கு மருத்துவ படிப்பை நம்ம தமிழ்நாட்டிலேயே படிக்க முடியும். அப்படி ஒரு கல்லூரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் இந்த நீட் யூஜிக்கான தேர்வு வந்து நடந்துச்சு. இதில் சுமார் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு மேலே எழுதுனாங்க. இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் அறுபத்தி நாலு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. வினாத்தாளில் முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான விசாரணை இப்போ வந்து சிபிஐ வசம் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த நீட் யூஜி தேர்வில் பாஸ் பண்ணவங்க மட்டும் இல்லாமல் பொதுவாக மெடிக்கல் சம்மந்தமாக எம்பிபிஎஸ் பிடிஎஸ்லாம் படிக்கணும் அப்படின்னா பெஸ்ட் சாய்ஸாக அவங்க சூஸ் பண்ணக்கூடிய ஒரு கல்லூரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம டெல்லியில் இயங்கக்கூடிய எய்ம்ஸ் மெடிக்கல் காலேஜ் தான். பொது பிரிவு இடங்கள் எம்பிபிஎஸ் படிப்புக்கு மட்டும் நாற்பத்தெட்டு இடங்கள் இருக்குது. வந்து போட்டிகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த எய்ம்ஸ் காலேஜில் வந்துட்டு சீட்டு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மிக குறைந்த கல்வி கட்டணத்தில் தரமான கல்வியை ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி கொடுத்துட்டு வராங்க. அது என்ன கல்லூரின்றது தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக தனியார் கல்லூரிகளில் வந்து சேருவதற்கு கல்வி கட்டணம் வந்து அதிகமாக இருக்கும், தரமான கல்வியை கொடுக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த கல்லூரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைந்த கல்வி கட்டணத்தோடு மட்டும் இல்லாமல் தரமான கல்வியையும் கொடுத்துட்ருக்காங்க. என்ஐஆர்எஃப் தரவரிசை பட்டியலில் நான் சொல்லக்கூடிய இந்த மெடிக்கல் காலேஜ் வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல டெல்லி எய்ம்ஸ், ரெண்டாவது இடத்துல சண்டிகர் பிஜி மருத்துவமனையும் இருக்குது. இந்த என்ஐஆர்எஃப் தரவரிசை பட்டியலில் நான் சொல்லக்கூடிய இந்த தனியார் கல்லூரி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் இயங்கி வரக்கூடிய சிஎம்சி மெடிக்கல் காலேஜ் தான் நான் சொல்லக்கூடிய இந்த கல்லூரி. எம்பிபிஎஸ் படிப்புக்கான கல்வி கட்டணம் வந்து மிகவும் குறைவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு கல்வி கட்டணமாக நீங்கள் மூணாயிரம் ரூபாய் மட்டுமே கட்டினால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர நீங்கள் வந்து மொதல் வருஷம் சேரும்போது எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாயும், மற்ற ஆண்டு கட்டணமாக பதினைந்தாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாயும், ஒரு முறை கட்டணமாக பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ரூபாயும் நீங்கள் செலுத்த வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவு குறைந்த கல்வி கட்டணத்தில் தரமான கல்வியை தரக்கூடிய ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி இந்த தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு கல்வியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.